யோசுவா 7ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
அப்படியே ஜனங்களில் ஏறக்குறைய 3000 பேர் அவ்விடத்திற்கு போனார்கள்.
ம் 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 3000 பேர் அவ்விடத்துக்கு போனார்கள்.
ஆனாலும் அவர்கள் ஆயியின் மனுஷருக்கு முன்பாக முறிந்தோடினார்கள்.
ஆனாலும் இங்க இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு பெரிய தோல்வி சந்தித்தார்கள். இது முந்தின அதிகாரத்துல எரிகோவில் ஒரு பெரிய வெற்றி, ஒண்ணுமே பண்ணாம கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு பெரிய யுத்தத்தையே முடிச்சிட்டாங்க. எரிகோவை சுத்தி சுத்தி வந்தாங்க. கர்த்தர் அழகா எரிகோ அலங்கத்தை உடைச்சாரு. அந்த எரிகோ பட்டணத்தை யார் கையில கொடுத்துட்டாரு? இஸ்ரவேல் ஜனம் கையில கொடுத்துட்டாரு. அவ்வளோ பெரிய ஒரு வெற்றி. அது முடித்த உடனே கையோட அடுத்த ஒரு பட்டணத்துக்கு விரோதமா யுத்தத்துக்கு போறாங்க. ஒரு சின்ன பட்டணம், ஆயி பட்டணம். ஆனா போன இடத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் தோற்று போனார்கள், வெக்கப்பட்டு போனாங்க, அவமானம் அடைஞ்சாங்க, மரணத்தை சந்தித்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படின்னா கர்த்தர் கூட இல்லைன்னு அர்த்தமா? கர்த்தர் கூட தான் இருக்கிறாரு. இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் இவங்களோடு இருந்தும் ஜனங்கள் தோல்வி அடைந்தார்கள். அங்கதான் அதுதான் விசேஷம். கர்த்தர் பராக்கிரமசாலி கூட தான் இருக்கிறாரு. ஆனாலும் ஏன் தோல்வி இவங்க வாழ்க்கையில? சில நேரங்களில் நம்ம நினைக்கிறோம், சில பிரச்சனை போராட்டம் வந்து நாம் ஒரு எதிர்பார்ப்போடு சில காரியம் செய்திருப்போம். ஆனால் நம்ம எதிர்பார்த்து நடக்காம தோல்வி அடைஞ்சிருப்போம், வெக்கப்பட்டு போயிருப்போம். நாம வெக்கப்பட மாட்டோம்னு நினைச்சிருப்போம், ஆனால் வெக்கப்பட்டிருப்போம். நஷ்டம் அடையாதுன்னு நினைச்சிருப்போம், நஷ்டம் அடைஞ்சிருப்போம். சில நேரங்களில் நம்ம இறுதியை துவண்டு போயிடும். கர்த்தர் என்னை கைவிட்டுட்டார். இல்லைங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படும் பொழுதும் கர்த்தர் கூட தான் இருக்கிறாரு. நீங்க தோல்வி சந்திக்கும் பொழுதும் கர்த்தர் கூட தான் இருக்கிறார். ஆசீர்வாதத்தை அனுமதிச்சதும் அவர் தான், தோல்வி அனுமதித்ததும் அவர் தான். அல்லேலூயா. ஏன் தோல்வி அனுமதிக்கிறாரு? 7ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்களேன்.
இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள்.
ம் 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 ம்
எப்படியெனில், யூதா கோத்திரத்து சேராகுடைய குமாரனாகிய சப்தியின் மகன் கர்மீக்கு பிறந்த ஆகான் என்பவன் சாபத்தீடானதிலே சிலதை எடுத்துக்கொண்டான்.
ஆகான் என்பவன் ம் ம்
ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் கர்த்தருடைய கோபம் உண்டது.
கர்த்தருடைய கோபம் உண்டது. இந்த ஜனங்களுக்கு எரிகோ மேல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் தான் கொடுத்தார். அவங்க மேல பிரியமா இருந்தார், ஆசீர்வதித்தார். ஆனா அந்த எரிகோ சம்பவத்தில் கர்த்தர் சொல்றாரு, எரிகோவை ஜெயித்து அங்க இருக்கிற பொருளெல்லாம் கொண்டு போய் எங்க வைக்கணும்? ஆலயத்தில் வைக்கணும்னாரு. ஆனா ஆகான் என்கிற ஒரு மனுஷன் சில பொருளை திருடி கொண்டு போய் கர்த்தர் வார்த்தை கீழ்ப்படியாம தான் வீட்டுல கொண்டு போய் வச்சுட்டான். கர்த்தர் வார்த்தை கீழ்ப்படியாதனால கர்த்தரின் கோபம் அவர்கள் மேல் வந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. சில நேரங்களில் நாம் கர்த்தரை அசட்டை பண்ணி, அவர் வார்த்தையை அசட்டை பண்ணி, அவர் வார்த்தை கீழ்ப்படியாம நாம துணிகரமாகவோ மறைவாகவோ நாம் சில காரியங்களில் கர்த்தர் பிரியமில்லாத செய்யும் பொழுது தேவன் நம்ம கூட இருந்தாலும் தோல்வியை தேவன் அனுமதிப்பார். அல்லேலூயா. நான் எதிர்பார்த்த ஆசீர்வாதம் வரல, நான் ஒரு காரியத்தை யோசிச்சு இந்த காரியம் செய்தேன், நான் நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு, எல்லாம் நஷ்டம், எல்லாம் ஏமாற்றம், எல்லாம் எனக்கு தோல்வி, எல்லாமே நான் வெக்கப்பட்டு நிற்கிறேன். வரவு எட்டனான செலவு பத்தனா, நஷ்டத்துக்கு மேல நஷ்டம். ஏன் சமாதானம் வைத்து போகிறேன்னு கர்த்தர் சொன்னாரு, ஆனா என் வாழ்க்கையில சமாதானமே இல்லையே. வீட்டிலையும் பிரச்சனை, வேலையில பிரச்சனை, வெளியே போனா பிரச்சனை, ஊழியத்துல பிரச்சனை, சபையில பிரச்சனை, எனக்கு எல்லா இடத்துலையும் எனக்கு ஒரு சமாதானமே இல்லை. எங்க போனாலும் நான் வெக்கப்பட்டு நிக்கிறேன். ஏன்? கொஞ்சம் நம்மளை ஆராய்ந்து பார்க்கணும். ஏன் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லை? ஏன் எனக்கு ஒரு சமாதானம் இல்லை? அப்ப எங்கேயோ சில இடங்களில நாம் கர்த்தர் வார்த்தை மீறும் பொழுது, கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது, அசட்டை பண்ணும் பொழுது, நிர்விசாரமா இருக்கும் பொழுது நம்மை சீர்படுத்த சில தோல்விகளை தேவன் நமக்கு அனுமதிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த தோல்வி நமக்கு அவசியமா இருக்கிறது. ஒருவேளை அப்படி வந்திருக்கலாம், சில காரியத்தில் தோற்று போயிருக்கலாம். கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, இந்த ஆசீர்வாதம் கர்த்தர் தான் எனக்கு கொடுத்தாரு, ஆனா எனக்கு அந்த ஆசீர்வாதத்துல எனக்கு எல்லாவற்றையும் இழந்து போயிட்டேன். ஒரு நல்ல வேலையை கர்த்தர் கொடுத்தார், எனக்கு அந்த வேலையை நான் இழந்து போயிட்டேன். நல்ல தொழிலை கர்த்தர் கொடுத்தார், ஆனா தொழில் எனக்கு மேன்மை இழந்துட்டேன். நல்ல வருமானங்களை கர்த்தர் கொடுத்திருந்தார், நான் குறைவே இல்லாம இருந்தேன், எல்லாத்துக்கும் திருப்தியா இருந்தேன், ஆனா எனக்கு எல்லாம் குறைவா இருக்குது. இந்த குடும்பத்தை கர்த்தர் தான் எனக்கு கொடுத்தார், ஆனா அந்த குடும்பத்தை எனக்கு சமாதானம் இல்லை. ஏன்டா அந்த குடும்பங்கிற ஒரு போராட்டத்துக்குள்ள இருக்கிறேன். கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. எங்கேயோ நாம் கர்த்தர் பிரியமில்லாத சில காரியம் செய்திருக்கிறோம், அதன் நிமித்தம் தோல்விகளை தேவன் அனுமதிக்கிறார். அல்லேலூயா. இப்ப கர்த்தர் நம்ம கூட பராக்கிரமசாலி இருக்கிறாரு. இந்த தோல்வியை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா. எப்போ அப்படின்னா, நீங்க அதே 7ஆம் அதிகாரத்துல 12வது வசனத்தை வாசிங்களேன்.
ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாமல் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள். அவர்கள் சாபத்தீடானார்கள். நீங்கள்
நீங்கள்
சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து நிக்கிரகம் பண்ணாவிட்டால்
சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து நிக்கிரகம் பண்ணாவிட்டால் இரேன், எழுந்திரு,
இனி உங்களோடு இரேன். எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி
நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள்.
சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். இஸ்ரவேலரே, சாபத்தீடானது உங்கள் நடுவே இருக்கிறது. நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து விலகாதிருக்கும் மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார்.
விளக்காதிருக்கும் மட்டும் இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் கூட தான்ப்பா இருக்கிறேன், நான் தான் தோல்வி அனுமதிச்சேன், இப்ப தோல்வியை நான் தான் மாற்ற முடியும். எப்ப மாற்றுவேன் அப்படின்னா, உன் நடுவில் இருக்கிற சாபத்திட நீக்கிட்டு உன்னை பரிசுத்தப்படுத்து. அல்லேலூயா. என் வார்த்தைக்கு நீ எங்கெங்க கீழ்ப்படியாம துணிகரமா தவறு பண்ணியோ, எங்க என்னை வேதனைப்படுத்தினியோ, எந்த பாவத்துக்கும் வாழ்க்கையை அனுமதி கொடுத்தியோ, அந்த பாவத்தை ஒன்று எடுத்து போடு, உன்னை பரிசுத்தப்படுத்து. நீ செய்ய வேண்டிய ஒரே காரியம் மனம் திரும்புதல். நீ மனம் திரும்ப வேண்டிய விஷயத்தை மனம் திரும்பி அறிக்கை செய்ய வேண்டிய பாவங்களை அறிக்கை செய்து, ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டப்பா, இந்த வார்த்தை நான் மீறி நடந்தேன், நான் துணிகரமா அந்த காரியம் செய்தேன், என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் இந்த பாவனை செய்ய மாட்டேன் அப்படியே நீ மனம் திரும்பினா கர்த்தர் சொல்லுகிறார், அந்த தோல்வியை நான் ஜெயமாய் மாற்றுவேன். அல்லேலூயா. ஜனங்கள் அப்படியே செய்தாங்க, தங்கள் பாவங்களை அறிக்கை பண்றாங்க. அந்த சாபத்தீடானது எந்த காரியம் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் தூக்கி உள்ள வச்சிருந்தாங்களோ அதெல்லாம் தூக்கி வெளியே வீசினாங்க, பரிசுத்தப்படுத்தினார்கள். எந்த இடத்துல தோற்று போனார்களோ அதே இடத்துல கர்த்தர் ஜெயம் தந்தார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கை ஒருவேளை சில விஷயங்களில தோற்று போனது போல இருக்கலாம், சில நேரங்களில் நீங்க வெக்கப்பட்டது போல இருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்க தோல்வியை மாற்ற உண்மையுள்ளவர். அல்லேலூயா. எப்ப மாற்றுவார்னா, நீங்க மனம் திரும்ப வேண்டிய காரியங்களில் மனம் திரும்புங்க. நீங்க எதெல்லாம் ஆண்டு பிரியமில்லாத சில விஷயத்தை அனுமதிச்சீங்களோ, அல்லது ஒருவேளை பண ஆசையினால சில தவறு பண்ணியிருக்கலாம், உங்க ஜென்ம சுபாவத்தினால் சில தவறுகள் செய்திருக்கலாம், உங்களுடைய அவசர புத்தியினால நீ தவறான முடிவுகள் சில எடுத்திருக்கலாம், அல்லது உங்களுடைய சில பலவீனங்களினால மேற்கொள்ள முடியாத சில பலவீனம், அதனால சில தவறுகளை செய்திருக்கலாம். ஆனாலும் நீங்க ஆண்டவர் சமூகத்தில் எல்லாம் அறிக்கை பண்ணி, ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேப்பா, இந்த விஷயத்தை நான் இடம் கொடுத்துட்டேன், நான் இந்த பாவத்தை திரும்ப நான் தொடர ஆரம்பிச்சுட்டேன், என்னை மன்னிங்க, இனிமேல் தப்பு நான் பண்ண மாட்டேன் என்ன உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்வேன். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், உன் கூட பயங்கரமான பராக்கிரமசாலி கர்த்தர் தோல்வியை ஜெயமாய் மாற்றுவார். அல்லேலூயா.